இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்டார்டர் தாங்க கொடுக்க போகிறோம். Spicy crispy corn.
இதை பார்க்கும்போது என்ன ஃபீல் வருதுன்னா மசாலா கல்லா ஃபீல் இருக்குது.
ம்
ஆனால் இது ஒவ்வொரு வாயும் சாப்பிடும்போது நம்மளுக்கு தட்டுப்படுற இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், குடமிளகாய் இந்த சுவையோடு சாப்பிடும்போது ஒரு ஒரு ஜூஸியாக இருக்குது. வித்தியாசமான ஸ்நாக்ஸு. புதுசாக நீங்கள் இந்த மாதிரி சிற்றுண்டி கடையெல்லாம் வச்சீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம். சொல்லுங்கய்யா, இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோம்?
இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்டார்டர் தாங்க கொடுக்க போகிறோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஸ்டார்டரு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சோளத்துலேருந்து எடுத்துருக்கோம். சும்மா அட்டகாசமான முறையில் ஒரு ஸ்பைசி கிறிஸ்பி கார்ன், அதாவது என்னன்னா காரமான முறுமுறுப்பான ஒரு சோளம். கார வகைகள் இது என்னென்னலாம் பயன்படுத்த போகிறோம். ஏன்னா இந்த ஸ்வீட் கார்ன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெறும் வாயில சாப்பிட்டா தித்திக்கும். அந்த தித்திப்போடு சேர்த்து காரத்தோட முறுமுறுப்பாக சாப்பிட்றது தான் ஒரு அட்டகாசமான ஸ்டார்டரு. அதை தான் இன்றைக்கி நம்ம மக்களுக்கு காணொலியாக கொடுக்க போகிறோம்.
இன்னைக்கு தலைப்பு மக்கள் பார்த்துருப்பாங்கன்னா இனிப்பான சோளத்தை காரமாக மாற்றுறது எப்படின்னு. ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். தேட்டருக்கே போனாலும் ஃபஸ்ட்டு கேட்குறது என்னன்னு பார்த்தோம்னா கார்ன்,
பாப்கார்ன்
பாப்கார்ன்
பாப்கார்ன் அப்படின்வாங்க. கிராமத்துலலாம் பார்த்தோம்னா சோள கதிர்லேருந்து பறித்து அப்படியே வேக வச்சு செய்வாங்க. சிட்டி
இல்லை ஒன்று சுட்டு அப்படியே சாப்பிட்ருவாங்க, ஒன்று அவிச்சு சாப்பிட்ருவாங்க.
அந்த மாதிரி நீங்கள் எப்போ ட்ராவல் பண்ணாலும் உங்களுக்கு ரோட்டோரத்துலேயே நம்ம விவசாயிகள் வந்து விற்றுட்ருப்பாங்க. அதை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நாங்கள் செய்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமான ஒரு கான் சோளம் உங்களுக்கு கிடைச்சதா ஒரு ஃபீல் இருக்கும்.
வித்தியாசமாக இருக்குன்னு சொல்கிறாருண்ணா, அது என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம் வாங்கண்ணா, போலாண்ணா.
போகலாமா? மொறுமொறுப்பான
இனிப்பான சோளத்தை காரமாக மாற்றுறதுக்கு நாங்கள் இப்போ என்னென்ன பொருட்கள்லாம் வச்சுருக்கோன்னு பார்த்துக்குங்க.
இப்பாண்ணா
எங்கள்கிட்ட உள்ள எல்லா கார பொருட்களும் வச்சுருக்கோம். அது என்னென்னு பார்க்கலாம். வேக வச்ச சோளத்தை எடுத்துருக்கோன்னா நீங்கள் வீட்டில் அந்த முழு சோளம் எடுத்தீங்கன்னா அவிக்கிறதுக்கு முன்னாடி உதுத்தாலும் சரி, இல்லை அவிச்சு உதுத்தாலும் ஈரப்பதம் இல்லாமல் வைங்க. அதுக்கு தான் நாங்களும் ஸ்ட்ரெயினரில் போட்டு அந்த தண்ணியை ஃபுல் ட்ரை ஆக்குறோம். பொடியாக வெட்டின வெங்காயம் முதல் காரம், சிறு காரம் குடமிளகாய், ரெண்டாவது காரம் இஞ்சி, மூணாவது காரம் பூண்டு, நாலாவது காரம் பச்சை மிளகாய், அஞ்சாவது காரம் காஷ்மீரி மிளகாய் தூள், ஆறாவது காரம் சில்லி ஃப்ளெக்ஸு, ஏழாவது காரம் இடித்த மிளகு, எட்டாவது காரம் மிளகு தூள். அதாவது எதுலையா பார்த்தோம்னா இன்னும் கார வகைகள்லாம் இருக்குது. நம்ம தனி மிளகாய் தூள் அதில் ஒரு வகையான காரம் இருக்கும். கரம் மசாலாவில் அதில் ஒரு சிறு காரம் இருக்கும். இதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான காரத்தை மட்டும் இங்கே வச்சுருக்கோம். தூள் உப்பு, மைதா மாவு, அரிசி மாவு, சோள மாவு, செக்கெண்ணெய், கடலெண்ணெய், எலுமிச்சை பழம், கருவேப்பிலை.
இவ்வளோதாங்க. ஒரு எட்டு வகையான கார மசாலாவை பயன்படுத்தி தான் ஒரு முறுமுறுப்பான சோளம் நமக்கு இப்போ நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான ஸ்டார்டர். அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் சும்மா நீங்கள் டிவி பார்க்கும்போது கூட இதை செஞ்சு வச்சுன்னு ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டே பார்க்கலாம்.
இது பார்த்துங்க, சுத்தமாக தண்ணி கூட கிடையாது. இந்த மாதிரி வடிகட்டி இதுக்கு ஒரு மசாலா போட போகிறோம்.
நான் நம்ம ரெண்டு மாதத்துக்கும் தெரியுதோ இல்லையா, ஆனால் எனக்கு ஒன்று தெரியுதுண்ணா.
என்னடா தம்பி?
என்ன தெரியுது?
நான் அந்த சோளம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு ஒரு முக்கியமான பொருள்ண்ணா.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
ரெண்டும் கல்யாணம் பண்ணுறது தான் தண்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, எனக்கு எல்லாம் தெரியும், ஆனால் நானும் தண்டமாக தான் இருக்கேன். என்ன பண்ணுறது?
என்ன
அவங்க தண்டமாலாம் இல்லை, அவங்க குழந்தையோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டு, இவருக்கு ரெண்டு குழந்தை, அவருக்கு ஒரு குழந்தை.
ரெண்டும் சிங்கக்குட்டி.
என் எனக்கு ரெண்டு பொண்ணு.
ஆ,
நான் புதுமான தம்பதிக்கு வந்து இது முக்கியமான பொருள், இலவட்டத்துக்கு முக்கியமான பொருள்னா, அதாவது எப்படி சொல்கிறதுனா ஆன்மீகமா?
ஓஹோ,
எல்லாம்
ஆன்மீகத்துக்கு
இல்லைண்ணா இல்லைண்ணா,
ஆன்மீ ஆமாட்டா, ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியமான பொருள் தானே. ஆன்மீக விருத்தி ஆகிறதுக்கு இது சோளம் ரொம்ப பயன்படுது. அதை தான் சொல்ல வரீங்க.
ஆ அதை சொல்கிறதுக்கு தானே
அதாவது சோளத்தை எடுத்துட்டோம்னா கிராமத்துலேருந்து சிட்டி வரைக்கும் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்.
போதும்,
இதை இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான பொருள்.
செவ்வாழைப்பழம், அத்திப்பழம், அது கூட லைட்டாக கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து உண்மையிலேயே ஆண்கள் குடித்தா இவர் சொன்னார் பாரு, அதுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும்.
இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க.
நான் அடுத்த மேட்ரு போவோம். நான் சோளத்தை போச்சுக்கிறேண்ணா,
இப்போ நம்ம எடுத்துருக்கிறது மூணு சோளம், முழு மூணு சோளத்துக்கு உண்டான சோள பிஞ்சுகளை நம்ம எடுத்து வச்சிருக்கோம், சோள கதிர்களை. அதுக்கு உண்டான அளவுகள் நாங்கள் சொல்கிறோம். எதுக்காக மூணு சோளம் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய நிறைய இடத்துல இந்த ஏழை விவசாயிகள் மூணு மூணாக கட்டி ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் இந்த சோளம். இப்போ முதல் பொருள் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள்.
காரத்திலே ஆரம்பிக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆமாங்க, வண்ணத்துக்காக காஷ்மீரி.
வண்ணத்துக்காக.
அடுத்தது மிளகுத்தூள்,
ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு கிராம் வரைக்கும் நம்ம இந்த சோளத்தோட ஈரப்பதத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்க வேண்டியது. அடுத்து அரிசி மாவு ஒரு ரெண்டரை ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும்.
முறுமுறுப்பு தன்மைக்காக.
ஒரு நூறு கிராம் அளவுக்கு சோள மாவு. இந்த கலவைக்கு ஏற்ற மாதிரி தூள் உப்பு. உப்பு ரெண்டு டைம் சேர்ப்போம், அதனால் மிதமாக சேர்த்துக்கிறோம்.
இதை அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சோளத்தில் கோட் பண்ணிக்கிறையா.
நல்லா பிசைஞ்சு எடுக்கிறோமா மாஸ்டர்?
ம் அப்படியே முத்து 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 முத்தாக தனித்தனியாக நிற்கணும்.
பார்த்துருப்பீங்க. இப்போ சோளத்துக்கு மசாலாவை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த நேரத்தில் இப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்காக கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றுறோம்.
இப்போ எண்ணெய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
என்ன காமிச்சாச்சா?
கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் காயணும்னா, ஏன்னா நம்ம சோளம் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். நல்லா காஞ்ச பின்ன என்ன நல்லா காஞ்ச பின்னாடி அப்படியே ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே பொரிச்சு முறுமுறுன்னு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருப்போம் ஒரு எட்டு வகையான காரம் காரப்பொருட்கள் பயன்படுத்துகிறோன்னு. அதில் பார்த்தோம்னா நாலு பொருட்கள் மிதமான காரம், நாலு பொருட்கள் சும்மா டாப்பான காரம். அந்த நாலு பொருள் என்னென்னு பார்த்தோம்னா இஞ்சி, பூண்டு, குடமிளகாய், காஷ்மீரி மிளகாய் தூள். இது வந்து நார்மலான காரம். மீதி நாலு பொருட்கள் ரெண்டு வகையான மிளகுத்தூள், இடித்தது ஒன்று, பவுட்ரு ஒன்று, பச்சை மிளகாய், சில்லி ஃப்ளெக்ஸ். இது வந்து ஹெவியான காரம்.
சோளத்துக்கு மசாலா போட்டிருக்குது. இப்போ பொரிச்சு சும்மா கல கல கலன்னு எடுக்க போகிறோம்.
அவ்வளோதாங்க. அப்படியே உதிர்த்தாப்பில் போட்டுக்க போகிறோம்.
எந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நல்ல வேலையும் சீக்கிரம் ஆகும், மொறுமொறுப்பு தன்மையும் கிடைக்கும். இன்னொன்று பார்த்தோம்னா இந்த மாதிரி சைவ பொருள்கள்லாம் பொரிக்கிறத நீங்கள் வீட்டில் வந்து அதை வேஸ்ட் பண்ணாமல் மற்ற உணவுகள்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த குழம்பெல்லாம் செய்யும்போது இந்த நம்ம காஷ்மீரி மிளகாய் தூளோட கலரோடு அந்த எண்ணெய் சும்மா பல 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 பலன்னு தக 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 தகன்னு மின்னும்.
பாப்கார்ன் வந்து நாம் பஸ்ஸில் போகும்போது தேட்டரில் இருக்கும்போது வாங்கி சாப்பிட்டது. ஆனால் இவங்க சோளத்திலே ஒரு மசாலாவை போட்டு மசாலாவை எல்லாம் ரெடி பண்ணி பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒன்று பண்ணுறாங்கன்னா, அப்போ நம்ம வெறும் பாப்கார்ன் வந்து சும்மா லைட்டாக இது போட்டுட்டு சால்ட்டு போட்டு பெப்பர் போட்டு அப்படியே சாப்பிடும்போது அதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா, இது ஒரு வித்தியாசமாக பண்ணுறாங்க. ஆனால் புதுசு தான்.
ரொம்பவும் கிண்டினோம்னா நம்ம போட்டிருக்க அந்த மாவு வந்து பிரிஞ்சிடும்ண்ணா. இதை பார்க்கும்போதே தெரியும் குழந்தைங்களுக்கு ஒரு மஞ்சளும் சிகப்புமா கலந்த மாதிரி. அப்படியே எடுத்துறேண்ணா.
எடுத்துடுறோமா? இந்த பக்கம் போதும்.
நல்ல மொறுமொறுன்னு ஆயிடுச்சுண்ணா, இந்த சத்தத்திலே தெரியும்.
நம்ம சோளம் பொரிச்சு எடுத்த எண்ணெயை பயன்படுத்திக்கிறோம். அப்போ தான் அந்த சிகப்பு கலர் அப்படியே அந்த எண்ணெயில் இருக்கும். அப்படி எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அடுத்த அடுத்த கார வகைகளை நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு முதல் பூண்டு ஒரு ஆறு பூண்டை எடுத்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். ஒரு ரெண்டு பெரிய துண்டு இஞ்சி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். ஒரு அரை குடை மிளகாய் எடுத்து சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். ஒரு நாலு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் சேர்த்துக்கிறோம்.
ஆரம்பத்தில் நாலு காரத்தை சேர்த்துட்டாங்கன்னா இது ரெண்டாவது நாலு காரம், ஆக மொத்தம் எட்டு காரம்.
ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக சேர்த்துக்கணும்.
வாசனை அருமையாக இருக்கா?
வாசனை கம கமன்னு வந்து
இப்போ நம்ம போட்ட மசாலாலாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. பொருட்கள் எல்லாம் நம்ம சாப்பிடும் போது அப்படியே மென்று சாப்பிட்ற ஃபீல் இருக்கணும். இந்த நேரத்தில் ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி வெட்டி,
வெட்டினா தான் அதுக்கான வாசனைகள் அதிகமாக அதிக அளவில் கிடைக்கும். சில்லி ஃப்ளேக்
சில்லி ஃப்ளெக்ஸ், இந்த மசாலா கலவை தூள் உப்பு.
நம்ம வறுத்து வச்சுக்கிற சோளம்
செம்மையா வேறு லெவலுங்க ஐயா. ஆ வாசனை வேறு லெவலாக இருக்குங்க.
சாப்பிட்டு பாருங்கள், சுவை வேறு லெவலில் இருக்கும்.
எட்டு காரம் சேர்க்குறீங்களே, குழந்தைங்களாம் எப்படி சாப்பிட்றது?
ஐயா, இது வந்து கார பொருட்கள் நம்ம சே சேர்க்குறோம் தான். ஆனால் இந்த சோளம் வந்து பார்த்திங்கன்னா தித்திப்பு சோளம் தான். இது சாப்பிடும் போது நீங்கள் தனியாக அந்த சோளத்தை சாப்பிட்டு பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு சோள பிஞ்சும் தித்திக்கும், அந்த தித்திப்பு சுவையோடு இருக்கும். அதனால் காரம் ப்ளஸ் தித்திப்பு சுவை, அந்த முறுமுறுப்பு, அதுதான் இந்த டிஷ்ஷோட ஸ்பெஷாலிட்டி. அப்படி சாப்பிட்றது ஒரு வித்தியாசமாக இருக்கும். மூணு சுவையும் நம்ம ஒரே நேரத்தில் அனுபவிக்கலாம். அதனால் வந்து தாராளமாக கொடுக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மி பண்ணணும்னா தாராளமாக நீங்கள் பொருட்களை கம்மி பண்ணிக்கங்க.
அடுத்து இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுன்னா ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரெண்டு எலுமிச்சை சாறு சேர்க்குறோம். இந்த எலுமிச்சை சாறு சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து மூணு விதமான ஒரு சுவை கிடைக்கும். ஒன்று பார்த்தா இனிப்பு, கானோட இனிப்பு. ரெண்டாவது போட்டுருக்க மசாலாவோட சிறு காரம் தான் இருக்கும். காரணம் என்னென்னா இந்த எலுமிச்சம்பழம் போயிட்டு அந்த காரத்தை அடக்கிடும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். மூணாவது அந்த புளிப்பு சுவை சும்மா அட்டகாசமாக இருக்கும்.
ஆனால் அதே மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த எலுமிச்சை சாறு மிளகுத்தூளும் சேர்க்கணும், இல்லைன்னா கசப்பு கொடுக்கும்.
பார்க்கவே அட்டகாசமாக இருக்கு ஐயா. இறக்குங்க ஐயா.
நம்ம இடித்து வச்ச மிளகு, முன்னாடி மிளகு தூள் சேர்த்துருப்போம், இது இடித்த மிளகு கொஞ்சம் காரத்துக்கு. அவ்வளோதான். நம்ம அட்டகாசமான ஒரு ஸ்டார்டர்.
காரம் புளிப்பு எல்லாமே சேர்த்துருக்காங்க ஐயா.
எல்லா வண்ணங்களும் இருக்குது இதில்.
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி கடை வைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளேல வச்சாங்கன்னா
வேறு மாதிரி இருந்தாலும் வேறு லெவல்னா
அட்ராக்ஷனாக இருக்குண்ணா.
வந்தோடனே இதை தான் கேட்பாங்க குழந்தைங்க.
கண்டிப்பாக சீக்கிரம் குண்டாங்காலி ஆகிடுன்னு வச்சுக்கா. நான் குழந்தைகளுக்காக பிடிச்ச மாதிரி நம்ம மாஸ்டர் வந்து பக்காவாக ஒரு புதுவிதமான ஒரு
சரி விட்டுரு,
காரஞ்சாரமான சோளை இன்னும் என்ன ஐயா,
சரி விட்டுறா, டேய் விட்டுரு, சாப்பிடலாம்.
இங்கே போட்டிருக்கிற எல்லா பொருளும் அதில் இருக்கணும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு எல்லாமே இருக்கணும்.
இல்லை மொறு மொறு சத்தம் கேட்குதே.
அதனால தான் என் பேரே கிறிஸ்பி.
ஓ
அது வந்தே ஆகணும். அதுக்கு தான் அந்த மூணு மாவு சேர்க்குற ரீசனு.
ஏன்னா எட்டு காரம் ஒம்பது காரம்னாங்க, ஒரு காரத்தையும் காணோம். நார்மலாக எப்படி இருக்குமோ அதே லோவில் தான் இருக்குது. ஆனால் அந்த இஞ்சி பூண்டு வாசனை வேறு லெவலில். சோளம் மக் கட்டாக்கு முட்டா கட்டாக்கு முட்டா இருந்தது.
அந்த சோளம் அந்த சோளம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
சூப்பரான சிற்றுண்டிண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி சொல்ல கட்டாக்கு முட்டாக்குன்னு அந்த அளவில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்ததால் தான் அந்த முறுமுறுப்பு தன்மை. காரம் தெரியுது, தெரியாமலாம் இல்லை. கடைசி முழுங்கும் போது அந்த காரம் நிஜமாக நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. அப்படி தான் இருக்கணும், அந்த ஸ்வீட்னஸ்ஸு, அந்த முறுமுறுப்பு ப்ளஸ் அந்த காரம். அதனால தான் இந்த ரெசிபிக்கு தலைப்பு அந்த மூணுத்தையும் சேர்த்து வச்சது. சோளத்தை இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம், பயப்பட தேவையில்ல. சோளத்தை எண்ணெயில் போட்டால் வெடிக்கும்னு இந்த மாதிரி போட்டிங்கன்னா வெடிக்காது.
இந்த சாப்பிடும் போது நான் இதை பார்க்கும்போது என்ன ஃபீல் வருதுன்னா மசாலா கல்லா ஃபீல் இருக்குது.
ம் மசாலா கடலை மாதிரி தான் இருக்குது.
ஆனால் இது ஒவ்வொரு வாயும் சாப்பிடும்போது நம்மளுக்கு தட்டுப்படுற இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், குடமிளகாய் இந்த சுவையோடு சாப்பிடும்போது ஒரு ஒரு ஜூஸியாக இருக்குது. இந்த கடலை மட்டும், சாரி கடலை கிடையாதுங்க, சோளம். இந்த சோளத்தை மட்டும் சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. அதே மாதிரியே நம்ம ஆரம்பத்துலேருந்து சொன்ன மாதிரி இனிப்பும் தெரியுது, காரமும் தெரியுது, புளிப்பும் தெரியுது. ஒரு வித்தியாசமான ஸ்நாக்ஸு. புதுசாக நீங்கள் இந்த மாதிரி சிற்றுண்டி கடையெல்லாம் வச்சீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதில் இன்னொரு பொருள் கூட சேர்க்கலாம். அது சேர்த்திங்கன்னா கொஞ்சம் காரத்தன்மையை கம்மி பண்ணும், இன்னும் கொஞ்சம் ஈ கொஞ்சம் ஈர ஈரத்தன்மை கொடுக்கும். வெள்ளேரி தான்.
வெள்ளரிக்காய்.
வெள் வெள்ளேரியை நம்ம வந்து தோலோட பொடி பொடியாக நறுக்கி நறுக்கி சேர்த்தா சாப்பிடும்போது அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரத்தை கம்மி பண்ணி கொடுக்கும். என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த முறுமுறுப்பு தன்மையை கொஞ்சம் கெடுக்கும். இது இப்படியே வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் முறுமுறுப்பாக இருக்கும். வெள்ளேரி சேர்த்தா என்ன ஆகுன்னா தண்ணீர் விட ஆரம்பிச்சிடும். அதனால தான் வெள்ளேரி நாங்கள் கட் பண்ணிட்டோம். உங்களுக்கு சுவை அது வேணும்னா தாராளமாக அதையும் சேர்க்கலாம்.
இன்னொரு சுவையும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மாங்காயை பொடியாக வெட்டி இந்த மசாலா மாங்காய் வெள்ளரிக்காவோட சாப்பிட்டோன்னு வைங்களேன், கண்டிப்பாகண்ணா
அப்படியே பீச் ஓரம் போய் வித்தரலான்ற.
ஆமாங்க, இப்போ பீச் சைடு நம்ம என்ன மாலு எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மட்டும் கிடையாது, அந்த கார்னில் எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் மசாலா போட்டு கொடுக்குறாங்க. அதில் இது ஒரு வெரைட்டியாக தாராளமாக ஆயில் ஃப்ரை போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மற்றதை பார்க்குறாங்களோ இல்லையோ, இதை பார்த்த உடனே அட்ராக்ஷன் கிடச்சிடும்.
வீட்டில் சும்மா என்ஜாயாக ஒரு நாடகம் கிடங்கு ஒரு சீரியல் பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு வச்சுட்டு அழகாக ஒரு பவுலில் வச்சுக்கிட்டு அழகாக ஒரு ஸ்பூனை போட்டு அழகாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாண்ணா.
நீ எப்படி சாப்பிடு? இது உன் கையில் எது இருந்தால் நீ எதை வச்சு சாப்பிடுவ?
நான் கையால் தான் ஐயா, நான் கிராமத்தான் ஐயா.
கூட எது வச்சு மீன் கேட்குறாரு.
கூட கூட கூட
கூடவா அவங்க மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு இது ஒரு முக்கியமான பொருள்னு சொல்லியிருப்பேன். திருமண தம்பதிகள் கண்டிப்பாக சாப்பிட்லாம்.
ஆண்கள்
குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க எல்லாருமே இதை சாப்பிட்லாம். இதே மாதிரி அழகான இடங்களும் வித்தியாசமான உணவுகளும் தொடர்ந்து வர உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல்
பண்ணுங்க,
மறந்துடாம பெல் பட்டனை
பெல் பட்டனை
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ப்ரெஸ் பண்ணுங்க,
ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஐடி இருக்குது, KATRATHU KAIALAVU Pandi, அதையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க.